இந்த வெற்றி விழாவை நான் எப்படி பார்க்குறேன்னா, தீபாவளிக்கு வந்த இரண்டு படங்கள்ல ஒரு படம் இதை விட பெரிய வெற்றி பெற்றிருக்கு, பணத்தால பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் பைசன் பணத்தாலையும் படைப்பாலையும் மக்களிடத்திலையும் மாபெரும் வெற்றியை பெற்று. அப்ப அது ரொம்ப ரேர். ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவி நிறைய பார்த்துருப்போம், ஆனால் எல்லா ஸ்போர்ட்ஸ் மூவிலையும் வந்து இது போல இருக்காது. இதுக்குள்ள வந்து ஒரு வாழ்வியல் இருக்கு, அதுக்குள்ள கொஞ்சம் வயலன்ஸ் இருக்கு, எல்லாம் சேர்ந்து ரொம்ப மிக்ஸ்டா சரி சரிசமமா மிக்ஸ் பண்ணியிருக்கு. அதை யார் அப்படின்னா மாரி செல்வராஜ் என்ற எழுத்தாளர் முடிவு செஞ்சது. எழுத்தாளர் முடிவு செஞ்சு அதை இயக்க வந்து அதுக்கு இத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ள சேர்த்து கொண்டு வந்தது. அதனால இது எல்லா படைப்பையும் கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும்போது நீங்கள் அதை சரியா சேர்த்து, இதுல நீங்க பத்திரிகையாளர்களை நான் திரும்ப திரும்ப இதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லோரும் மிகச் சரியாக, அதாவது ஒரு பெருவாரியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பைசனுக்கு மாபெரும் வரவேற்பு இருக்கோ, ஒரு பத்து பேர் அதை எதிர்கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க.